இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா என் ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கணும், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா டிவிகே நிர்வாகி இதை செய்தார், டிவிகே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா பத்து நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியில இருந்து வந்து சும்மாவே ஒரு தொண்டை போட்டு பாரு எதையாவது ஒண்ணு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர் பாத்தீங்கன்னா வந்து பத்து நாள் பன்னெண்டு நாள் தான் ஆயிடுச்சு. பிறகு அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார். ஒரு உடனே அவர் டிவிகே நிர்வாகி எதுவா இருந்தாலும் சரி உடனே அந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா TVK-னாலே அப்படி ஒரு பயம். ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவது என்பது தைரியம் தில்லு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் மோத வேண்டுமே ஒழிய பின்பக்கமாக இருந்து மோதக்கூடாது. அதை அப்படி கேச போடு, நீ பேனரை வச்சுட்ட கேச போடு, அதை வச்சா கேச போடு, எல்லாத்தையும் நீங்க போட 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 நாங்க எழுந்து வந்துக்கினே இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். நீங்க பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் வருகிறோம். அதற்காக நாங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்கள் தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். அவர் சொல்வதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து உதவி செய்யுங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அதனால நாங்க யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலைவர் அவர்களே உங்கள் முன் வந்து நின்று அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் எங்கள் தலைவர் இருப்பார். தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் அவர்களும் எப்போதும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம், உங்கள் குடும்பத்திற்கு எங்களுடைய தளபதி குடும்பம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே யாரை பற்றியும் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த என்ன எல்லாமே பேனர் வைக்க வேணாம்னுவாங்க, வைக்காதீங்க. தலைவரை எழுநூத்தி ஒரு கோடி மக்கள், அந்த எழுநூத்தி ஒரு கோடி மக்கள்லயே தேடுறதுல யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைவரை தான் அதிகமா தேடுறாங்க. அப்படி இருக்கும் போது நம்ம தாய்மார்கள் நமக்கு இருக்கிறாங்க, இளைஞர்கள் நமக்கு இருக்கிறாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வடிவேலு வரும்போது அண்ணா இப்படி ஒரு பிரச்சனைனா அங்கன்னு, எதுவாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் யாரை பற்றியுமே நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே மக்களுக்கு சேவை செய்ய வரோம், வந்திருக்கிறோம். அதனால நீங்க எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. அப்படியே பயந்து கீந்தெல்லாம் எதுவுமே நீங்க வந்து இருக்க வேணாம். உங்களுக்கு நாங்கள் எப்போதும் உங்களுக்கு தலைவர் தளபதி அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய குடும்பம் எங்களுடைய குடும்பம், தளபதி குடும்பம். நீங்க வேற குடும்பம், நாங்க வேற குடும்பம் இல்லைங்க. நம்ம எல்லாரும் இருக்கிறது தலைவர் தளபதியுடைய குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். தளபதியை தாண்டி எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தலைவர் தளபதி தான். எங்களை அந்த அளவுக்கு ஒழுங்காக எங்களை வழி நடத்துகின்ற ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்.